அமைதியாரு, அப்பதான் நான் பேச முடியும்.
சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நேத்து செஞ்சியில் நடந்த பொதுக்கூட்டத்துல சீமான் பரபரப்பாக மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டது ரொம்ப சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, ஐநாவோட அங்கமா இருக்கிற யுனெஸ்கோ புராதன சின்னங்களை அங்கீகரிச்சுட்டு வராங்க. 2024-25க்கான புராதன சின்னங்களை அங்கீகரிக்கிறதுக்காக இந்தியா 12 கோட்டைகளோட பட்டியலை யுனெஸ்கோவுக்கு அனுப்புறாங்க. மராத்தா மிலிட்டரி லேண்ட்ஸ்கேப்ஸ் அப்படிங்கிற பெயர் கொண்ட அந்த பட்டியலில் செஞ்சி கோட்டையும் இடம்பெறுது. யுனெஸ்கோ கூட செஞ்சி கோட்டை சிவாஜி, யுனெஸ்கோவும் மராத்திய மன்னர் சிவாஜி தான் செஞ்சி கோட்டையை கட்டினாரு, அதை ஒரு ராணுவ தளவாடமா அவர் பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு அங்கீகாரத்தையும் கொடுத்துறாங்க. இந்த அங்கீகாரத்தை யுனெஸ்கோ கொடுத்ததுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் தங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் naam tamilar katchi சார்பாக சீமான் தலைமையில செஞ்சி கோனார் கோன் மீட்பு போராட்டம் அப்படின்னு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க. இந்த பொதுக்கூட்டத்துல சீமான் அவர்கள் பேசிட்டு இருந்த போது அங்க வந்த ஒரு தனியார் நிறுவனத்தோட செய்தியாளர் ஒருவர் சீமான 1 to 1 interview எடுக்கிறோம் அப்படின்னு அங்க வாக்குவாதத்துல ஈடுபட தொடங்கினாரு. இதை கேட்டுட்டு இருந்த நாம் தமிழர் தொண்டர்களும் அவரோட வாக்குவாதத்துல ஈடுபட தொடங்கினாங்க. இந்த பக்கம் தொண்டர்கள் என்னன்னா, அவர் மது அருந்திருக்காரு, அதனால அவர் பிரச்சனையில ஈடுபட்டிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறையும் அங்க இருந்ததுனால இந்த இடமே கொஞ்சம் பரபரப்பா ஆக ஆரம்பிச்சது. மேடையில இருந்து இதை பார்த்துக்கிட்டு இருந்த சீமான் நாம் தமிழர் தொண்டர்களோட காவல்துறை தான் வாக்குவாதத்துல ஈடுபடுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்னங்க சத்தம் அப்படின்னு கீழே பரபரப்பா இறங்கி வந்து யார் இங்க சத்தம் போடுறது அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனடியாக சீமானோட பாதுகாவலர்கள் சீமானை அப்புறப்படுத்தி தனியா கொண்டு வந்து அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பொறுமையா விளக்குறாங்க. இதுக்கப்புறமா தான் அங்கிருந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்ட சீமான் அதை உடனே கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மேடை ஏறி பேச தொடங்கினாரு. இந்த பொதுக்கூட்டத்துக்கு அப்புறமா நாம் தமிழர் பாதுகாப்பு பிரிவினர் சில செய்திகளை நமக்கு சொல்றாங்க. அதாவது இந்த பொதுக்கூட்டத்துக்கு ஏற்கனவே செய்தியாளர் அப்படிங்கிற போர்வையில சில பேர் கிளம்பிட்டதாகவும் அங்க வேணும்னே பிரச்சனை பண்றதுக்காக சில பேரால ஏவி விடப்பட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் காவல்துறையினர் வந்து எங்களுக்கு உதவலை, இல்லைன்னா அந்த பிரச்சனை எப்போ சால்வ் ஆயிருக்கும், காவல்துறையினர் அந்த இடத்துல கை கட்டி வேடிக்கை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர அந்த செய்தியாளர் போர்வையில வந்தவங்களை அப்புறப்படுத்தல அப்படின்னு சொல்றாங்க. சீமான் ஆவேசமாகி வாக்குவாதம் பண்ற வீடியோஸ் எல்லாம் நேற்று நைட்ல இருந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோக்களை பார்த்த நாம் தமிழரோட தொண்டர்களும் இல்ல மற்ற மக்களும் வந்து சீமானுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும், அவரோட பாதுகாப்புல நிறைய குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மேலும் சிலரோ சீமான் அவர்கள் இறங்கி இங்க பிரச்சனை என்ன நடக்குதுன்னு பாக்குற அளவுக்கு அந்த ஒன்றும் அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை, ஒரு தலைவரா அந்த இடத்துல கண்ணியமாவும் நடந்திருக்கணும் சீமான் அவர்கள் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு வராங்க. இந்த விஷயத்துல சீமான் பண்ணது சரியா இல்ல அவருடைய இந்த நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
என்னுடைய